Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. கொத்தமல்லி தழை 10 நாள் வரைக்கும் வாடாமல் காஞ்சி போகாமல் எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறது அப்படின்றதையும், அப்புறம் பொங்கலுக்கு நம்ம வாங்கிட்டு வந்த மஞ்சள் கதிர் அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதையும், அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற கண்ணாடி பாட்டிலெலாம் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்ற 3 யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததும் கொத்தமல்லி தழையை கட்டி பிரிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆற போட்டுருங்க. அது நல்லா கொஞ்ச நேரம் காத்தாறின பிறகு அதில் இருக்கிற வேரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற காஞ்ச இலை, பழுத்த இலை, அழுகல் இலை அதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. க்ளீனாக இருக்கணும், அதில் ஒரு அழுகல் கூட இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா அடுக்கிட்டு ஒரு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 இன்ச் இருக்கிற மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் நம்ம வந்து இதை ஸ்டோர் பண்ண போகிறோம். நம்ம ஹோட்டலில் ஃபுட்லாம் வாங்குகிற பாக்ஸ்லாம் இருக்கும், அதில் வேஸ்ட் பண்ணாத எடுத்து வச்சுக்கோங்க. ஒயிட் கிளாத் வச்சுக்கோங்க. அதை வந்து பாக்ஸுக்கு ஏற்ற ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அதை அடியில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே கொத்தமல்லி தழையை வைங்க. திரும்ப அது மேலே துணியை மூடிடுங்க. திரும்ப அது மேலே கொத்தமல்லி தழை அது மாதிரி மாற்றி மாற்றி வச்சு யூஸ் பண்ணும்போது இது 10 நாள் ஆனாலும் காஞ்சி போகாது. டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணும்போது அந்த டிஷ்யூ பேப்பரை நனைஞ்சி போயிடும். அதனால் கொத்தமல்லி சீக்கிரமாக வீணாக போயிடும். ஆனால் இந்த கீரை வந்து நம்ம எப்படி துணிப்பையில் வச்சுட்டு பிளாஸ்டிக் கவரில் வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்குமோ, அதே மாதிரி அதே மெத்தடில் நம்ம வந்து இதில் வந்து காட்டன் கிளாத் யூஸ் பண்ணி நம்ம வைக்கும்போது, ஆனால் கண்டிப்பாக காட்டன் கிளாத் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி வைக்கும்போது டைட்டாக மூடி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது 10 நாள் வரைக்கும் கெட்டே போகாது, அழுகியே போகாது. 10 நாளுக்கு முன்னாடி நான் வச்சுருந்த கொத்தமல்லி தழை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி லேயர் லேயராக தான் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாமே காலி ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது அடியில். அது கூட பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் தான் அதில் வாடி இருக்குது, மீதி எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பொங்கலுக்கு மஞ்சள் கதிர் வாங்கிட்டு வருவோம். அதில் இருக்கிற மஞ்சள் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை 2-3 தரம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சி கழுகி அதில் இருக்கிற மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு அதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு குக்கரில் சேர்த்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நம்ம வேக வச்சுக்கலாம்.
இப்போ நல்லா 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்துட்டு ஸ்டீம் அடங்கினதும் நம்ம அதை வந்து தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை வந்து நம்ம செடி மேலே தெளிக்கும், ஆற வச்சு செடி மேலே தெளிக்கும் போது செடியிலலாம் பூச்சி வராமல் இருக்கும். இப்போ இந்த மஞ்சளை வந்து நம்ம நல்லா வெயிலில் தான் நம்ம காய வைக்க போகிறோம். நல்லா வெயில் அடிக்கிற நாளில் ஒரே நாளில் காஞ்சிரும். இப்போ கொஞ்சம் மழை காலமாக இருக்கிறதால இது சரியாக காயலை. நான் ஒரு நாள் மட்டும் காய வச்சேன், இன்னும் சரியாகவே காயலை. ஆனால் ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்ச மஞ்சள் கொஞ்சம் இருக்குது என்கிட்ட, அதை வச்சு நான் செஞ்சு காட்டுறேன். இது வந்து ஏற்கனவே நான் ரெடி பண்ண மஞ்சள், இது நல்லா காஞ்சி இருக்குது. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கிறேன். அரைச்சிட்டு அதை நான் ஜலிக்கிறேன். ஜலிச்சுட்டு இந்த மஞ்சத்தூள் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மஞ்சத்தூளை வந்து சூடான பாலில் மிக்ஸ் பண்ணி மிளகுத்தூள் சேர்த்து குடிக்கும்போது நம்மளுக்கு தொண்டை வலி இருந்தாலும் நல்லா கேட்கும். இது வந்து இம்யூனிட்டிக்கு ரொம்ப நல்லது. இந்த மஞ்சள் தான் வந்து சுத்தமான மஞ்சள். நீங்கள் நிறையா ரெடி பண்ணி மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டில் க்ளீனிங் எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் சபீனா எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் உப்புத்தூள் எடுத்துக்கோங்க, அதில் விம் லிக்விட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்டே இருக்கிற கண்ணாடி பாட்டில்லாம் இது வச்சு கழுவும்போது ரொம்ப க்ளீன் ஆகிடும். நம்ம இதை வந்து உப்புத்தூள், சபீனா இதெல்லாம் சேர்த்துருக்கிறதால வாஷ் பண்ணும்போது வழுக்காமலும் இருக்கும். வெறும் விம் லிக்விட் போட்டு கழுவும்போது நம்மளுக்கு வழுக்கும், கண்ணாடி பாட்டில் உடையறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஆனால் இது மாதிரி நம்ம கழுவும்போது கை வழுக்காமல் இருக்கும், அழுக்கும் நல்லா போயிடும். நான் எப்பயுமே இது போல் தான் வாஷ் பண்ணுவேன். இப்போ இதை நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில் உள்ள மேல் பக்கம் அடிப்பக்கம் எல்லாம் நல்லா தேய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரையாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த கண்ணாடி பாட்டில்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், இல்லைன்னா அது கீழே விழுந்து உடஞ்சிடும். இந்த பாட்டில்லாம் நான் வாங்கி 2 இயர்ஸ் ஆகுது, இன்னும் ஒன்று கூட உடையில. அவ்வளோ பத்திரமா நான் யூஸ் பண்ணுறேன். அப்படியே 12 பாட்டில் ஒரு செட்டாக மீஷோவில் வாங்கினேன். இதை வந்து நான் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி உப்புத்தூள் சேர்த்து தான் நான் எப்பயுமே வாஷ் பண்ணுவேன். சபீனா உப்புத்தூள், விம் லிக்விட் சேர்த்து. நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இன்னொரு வாட்டி நல்லா தேய்ச்சிக்கலாம். தண்ணி சேர்க்கும் போது தான் நல்லா நுரைச்சி வரும். அப்போ நல்லா நான் அழுக்கெல்லாம் நல்லா போயிடும். அது மாதிரி தேய்ச்சிட்டு நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள், அது எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள்.
உள் பக்கம், மேல் பக்கம், மூடி அடிப்பக்கம் எல்லாமே நல்லா கழுவிக்கோங்க. இப்போ பாருங்கள், வாஷ் பண்ண அப்புறம் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். கழுவுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.